Happy Pongal, happy Makara Sankranti, Pongal நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். மகர சங்கராந்தி அப்படின்னா புண்ணிய காலம் அப்படின்பா. மகர சங்கராந்தி புண்ணிய காலம். ஒரு வருஷத்துல இந்த மாதிரி சில புண்ணிய காலங்கள் இருக்கு. அக்ஷய திருதியை ஜூன் ஜூலை மாசம் வரும், அது ஒரு புண்ணிய காலம். மகாலய பக்ஷம் அந்த பதினஞ்சு நாள், அது ஒரு புண்ணிய காலம். இந்த மாதிரி புண்ணிய காலங்கள்ல மகர சங்கராந்தி தினம் இதுவும் ஒரு புண்ணிய காலம். அப்படின்னா இன்னைக்கு செய்யற காரியங்களுக்கு நிறைய ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட் ஜாஸ்தி. ஒரு நார்மல் நாள்ல நீங்க ஒரு தானம் கொடுத்தா அதுக்கு என்ன பலனோ அதை காட்டிலும் பல மடங்கு ஆயிரக்கணக்கில் கூடுதல் பலன் வந்து இன்னைக்கு கொடுத்தா கிடைக்கும். அதனால சங்கராந்தி, மகர சங்கராந்தினாலே ஃபெஸ்டிவல் ஆஃப் சேரிட்டி, அதாவது தானங்கள் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அன்னதானமாகட்டும், வஸ்திர தானமாகட்டும், கோதானமாகட்டும், அது எல்லாமே வந்து இன்னைக்கு ரொம்ப சிறப்பு. அதுலயும் அன்னதானம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய திதி இன்னைக்கு. நம்ம ஊர்ல இதை பொங்கலா நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஆஹ் நமக்கு பொங்கல் எதுக்கு வைக்கிறோங்கிறதெல்லாம் தெரியும். நார்த் இந்தியால லோஹிரி அப்படின்னு செலிப்ரேட் பண்றா. ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு மாநிலத்திலயும் ஒரு ஒரு விதமா இன்றைய தினம் வந்து அவ செலிப்ரேட் பண்ணுவா. மோஸ்ட்லி எல்லா இடத்துலயும் வெல்லத்தை வச்சு பண்ணக்கூடிய பட்சணங்கள், அந்த திதிப்பு ஐட்டம், இதுதான் வந்து முக்கியம். நம்ம ஊர் பொங்கல் மாதிரி நீங்க மகாராஷ்டிரால பண்ணலாம். இன்னைக்கு தில் லட்டு, அதாவது எள்ளுருண்டை, அது வந்து பண்ணி நைவேத்தியம் பண்ணுவா. வசந்தத்தை வந்து வரவேற்கும் விதமாக அமைந்த ஒரு உற்சவம் இந்த ஆஹ் மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாறுது. அதாவது உத்தராயணம்னா சூரியன் வந்து ஆறு மாசம் அவருடைய தேரு தென் திசையை நோக்கி அவர் போயின்னு இருப்பார், தெற்கு திசை. ஆறு மாசம் நார்தர்ன் சைடுல, நார்தர்ன் ஹெமிஸ்பியர்ல வடக்கு நோக்கி அவர் அவருடைய குதிரை வந்து திரும்பி போக ஆரம்பிக்கும். இன்றைய தினம் அந்த சூரியன் வந்து உத்தராயணத்துக்கு வரார். அதாவது அவர் அவருடைய குதிரை வந்து அவருடைய தேர் இந்த பக்கம் நார்தர்ன் சைடு திரும்புறது. அதுல என்ன விசேஷம் அப்படின்னா, சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா, இந்த உத்தராயண மாசத்துல வருஷம் இந்த ஆறு மாசத்துல யாரு ஒருத்தர் வந்து அவர் இறந்தாலும் அவருக்கு ரொம்ப நல்ல இடம் கிடைக்கும் அப்படின்னு. அதனால பெரிய யோகிகள்லாம் இந்த உத்தராயணத்துல அவ உடலை விடுறத ரொம்ப சிறப்பா அவ வந்து வச்சிருப்பா. அதே மாதிரி பீஷ்ம பிதாமகரும் இந்த உத்தராயணத்துக்காக காத்துட்டு இருந்தார் அப்படின்னும், அவர் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இன்னிலேருந்து ஏழாவது நாள் ரத சப்தமி வரும். அந்த ரத சப்தமி அன்னைக்கு அவர் வந்து அவருடைய உடலை விட்டார் அப்படின்னு நம்ம நம்ம வந்து படிக்கிறோம். ஆனா உத்தராயணம் அப்படிங்கிறது இது வந்து யோகிகள்ல ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் தான் இருந்தா கூட நம்ம பீஷ்மர் வந்து அவருக்கு இந்த உத்தராயணம் புண்ணிய காலமாகட்டும் தட்சிணாயன புண்ணிய காலமாகட்டும் இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா அவர் வந்து பன்னெண்டு மகாஜனர்கள் அதுல ஒருத்தர் பகவானுடைய சிறந்த பக்தர். அப்படிப்பட்டவருக்கு காலம் நேரம்லாம் எதுவுமே வந்து எல்லாமே வந்து மங்களகரமானதுதான். இந்த நேரம் அந்த நேரம் இல்லை. ஏன்னா பவித்ராணாம் பவித்ரம்யோ மங்களானாம் ச மங்களம். பகவானுடைய பேர் என்ன அப்படின்னா பகவ விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல சொல்றார், பியூரர் தேன் த பியூரஸ்ட். எது பவித்திரமோ அதெல்லாம் விட பவித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய நாமம். மங்களானாம் ச மங்களம். இந்த உலகத்துல எதெல்லாம் நமக்கு நல்லது தரும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்த விட பல மடங்கு நன்மை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பகவானுடைய நாமம். அப்படிப்பட்ட பகவான் நாமாவை சொல்லிட்டு இருக்கிற நம் பீஷ்மர் வந்து அவர் இந்த உத்தராயணத்துக்காக காத்துட்டு இருந்தார் அப்படின்னா ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாருன்னா, உத்தராயணம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு இன்னொரு பேர் உத்தராயணன்னு பேரா. அதாவது உத்தரை பாண்டவர்களுடைய மாட்டுப்பண், அபிமன்யுடைய மனைவி, உத்தரையுடைய அயனத்தில் இருந்தவர். அதாவது அவர் அயனம்னா ஷெல்டர், அவருடைய ஷெல்டர்ல இருந்தவர்னா என்னன்னா பகவான் வந்து அஸ்வத்தாமா அந்த பிரம்மாஸ்திரத்தை உத்தரையுடைய கர்ப்பத்தை நோக்கி விடும்போது பகவான் என்ன பண்ற, உத்தர ஓடி வர வந்து கிருஷ்ணா நீ என்னை காப்பாத்தேன்னு அபிமன்யும் செத்து போயிட்டா, பாண்டவ வம்சத்துடைய கடைசி குல கொழுந்து அவளுடைய வயிற்றுல இருக்க, அதனால இத வந்து காப்பாத்த வேண்டியது உன்னுடைய பொறுமை, உன்னுடைய ஒரு கடமை அப்படின்னுட்டு அவ வந்து பிரார்த்தனை பண்றா. பாஹி பாஹி மகா யோகின் தேவ தேவ ஜெகத்பதே அப்படின்னு பகவானை வந்து அவ ஓடி வரா அந்த பிரம்மாஸ்திரத்தையும் தப்பிச்சுண்டு. அப்ப பிரம்மாஸ்திர வந்து சீக்கிரம் வயத்துக்குள்ள போயிடுமேன்னுட்டு பகவான் என்ன பண்றா, டக்குன்னு உத்தருடைய கர்ப்பத்துக்குள்ள பிரவேசிச்சு அந்த கர்ப்பத்துல இருக்கிற அந்த சிசு கரு அது அதுக்கு மே அதுக்கு மேல அவர் வந்து ஒரு ஷீல்டு மாதிரி நின்னுடுறார். நின்னு அந்த பிரம்மாஸ்திரத்தை அவர் தாங்கி நின்னுடுறார். அதனால்தான் பகவானை வந்து வயிற்றிலேயே தரிசனம் பண்ணின அந்த ஒரு பாக்கியம் வந்து பரீட்சித் மகாராஜுக்கு கிடைச்சது. அதனால்தான் அவருக்கு பேரே பரீட்சித்துன்னு வச்சாலாம். பரீட்சித் அப்படின்னா பரீட்சை பண்றவர் அப்படின்னு அர்த்தம். என்ன பரீட்சை பண்றதுன்னா அந்த குழந்தை யாரை பார்த்தாலும் நம்ம வயத்துல நம்ம பார்த்தோமே ஒருத்தர், அவர் இவரோ அவர் இவரா இப்படிதான் இருப்பாரோ அப்படின்னு செக் பண்ணிட்டே இருக்குமா. அதனால பரீட்சித்துனே அவருக்கு பேராச்சு. சோ அதனால உத்தரையுடைய அயனத்துல இருந்ததுனால உத்தராயணன். அந்த உத்தராயணனான கிருஷ்ணர் வர்றதுக்காக தான் பீஷ்மர் காத்துட்டு இருந்தார். பகவானுடைய சாநித்தியத்துல அவருடைய உடல் வந்து பிரியணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஸோ அந்த சிறப்பான நாளும் இன்னைக்கு. அது மட்டும் இல்லாம கௌடிய வைஷ்ணவர்களுக்கு இன்றைய தினம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் அவர் சந்நியாசம் வாங்குற நாள். அவர் வந்து கங்கையை கடந்து கேசவ பாரதி அப்படிங்கிறவர்கிட்ட சந்நியாசத்தை வாங்கிக்கிறது இன்னைக்கு. எதுக்கு வாங்குறாருன்னா நம்ம எல்லாருக்காகவும் உலகம் எங்கும் வந்து இந்த ஹரிநாமத்தை பிரச்சாரம் பண்றதுக்கு ஹேதுவா அவர் சந்நியாசத்தை மகாபிரபு எடுத்துக்கிறார். அந்த நாளும் இன்னைக்குதான். அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் வந்து கங்கைக்கு ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு கங்கா சாகர் மேளான்னு நடக்கும். லட்சோப லட்சமான மக்கள் வந்து கடல் கங்கை கடல்ல சேர்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, கங்கா சாகர், அந்த இடத்துக்கு வந்து ஸ்நானம் பண்ணி இன்றைய தினம் வந்து அவ ஆஹ் புண்ணியத்தை தேடிக்கிற ஒரு நாள். அதனால இத்தனை குளிரையும் பொருட்படுத்தாது அங்க அத்தனை பேர் வருவா. அது கல்கட்டாலேருந்து ஆஹ் ஒரு கொஞ்சம் தூரத்துல இருக்கு கங்கா சாகர், கடல்ல கடக்கிற இடம். இன்னைக்குதான் வந்து பகீரத மகாராஜா ரொம்ப பிரயத்தனப்பட்டு அவர் கங்கைய பூமிக்கு அழிச்சுண்டு வந்து ஃபைனலா அவருடைய மூதாதையர்களை அந்த கபில முனிவர் ஆசிரமம் கங்காசாகர் மேல இருக்கு அந்த இடத்துல இருந்த அவருடைய மூதாதையர்களுடைய ஆஹ் ஆஷஸ் அதெல்லாம் வந்து கங்கை பாய்ந்து அவளுக்கு நற்கதி கொடுத்த நாள் இன்னைக்கு. இந்த வருஷம் சிறப்பா மகா கும்பமேளாவும் நடந்துட்டு இருக்கு. கோடானு கோடி பக்தர்கள் இந்த கு இந்த கடும் குளிர்லயும் பிரயாக ஸ்நானத்துக்கு மகா கும்ப ஸ்நானத்துக்காக அவ வந்து வந்துட்டு இருக்கா. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நல்ல நாள்ல எல்லாருடைய மனசுலயும் அந்த பொங்கல் நிறை பொங்கி வழியிற மாதிரி சந்தோஷமும் பகவத் பக்தியும் நிரம்பி வழியணும் அப்படின்னு ராதாகிருஷ்ணர்கிட்ட பிரார்த்தனை பண்றேன். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.